10ஆம் தேதி நவம்பர் சாயங்காலம் 6:52 மணிக்கு நடந்த மிக மிக கொடூரமான நிகழ்வு டெல்லியில. அதை பத்தின பல தகவல்களை எடுத்து வச்சிருக்கேன். முக்கியமா 5 விஷயங்களை பத்தி உங்க கூட இந்த வீடியோல ஷேர் பண்றேன். இதன் தொடர்ச்சியாக பல தகவல்கள் வர வர உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். முதல் முறையா இதை பத்தி நம்ம பேச போறோம். அதுல முக்கியமா 5 மிக மிக முக்கியமான நிகழ்வுகளை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணலாம். சாதாரணமா மக்கள் எல்லாருக்குமே என்ன தோணும்னா, நம்மளுடைய உளவுத்துறை என்ன செய்கிறது, ஹோம் மினிஸ்ட்ரி என்ன செய்யுது, போலீஸ் என்ன பண்றாங்க, ஆர்மி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு படையினர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வைப்போம். அந்த மாதிரி கேள்விகளை வைக்கும் போது நம்ம ஒரு நிமிஷம் நம்ம எதை மறந்துடுறோம் அப்படின்னா, 100ல 99 முறை பாதுகாப்பு படையினர் நம்மளை பாதுகாக்கிறாங்கிறத மறந்துட்டு அந்த ஒரே ஒரு தரம் அவங்க மிஸ் ஆயிடுறாங்க இல்லையா, அதை பத்தி தான் நம்ம ஊதி பெருசாக்கி பேசிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் 100 முறையில 99 முறை அவங்க தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனா ஒரே ஒரு முறை அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா மனித குலத்திற்கே பேரழிவு அப்படிங்கிறது நிரூபணமாகி உள்ளது. மிக மிக கொடூரமான செயல் டெல்லியில நடந்தது. எதிர்பார்க்காத ஒரு குழு, அதாவது மருத்துவர்கள். ஆனா நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், என்னை பொறுத்த வரைக்கும் அது அதிர்ச்சியே கிடையாது. ஏன்னா நான் முன்னாடி 1990ல அந்த குரு அப்படிங்கிற ஒரு டாக்டர் குரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், அதை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக இந்த நிகழ்வு ஒரு ரொம்ப அப்படியே ஒரு ஒருங்கிணைந்த கோஆர்டினேட்டட்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நடத்தப்பட்டிருக்குங்கிறது தெள்ள தெளிவா தெரிகிறது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 டாக்டர் வரைக்கும் அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க யார் யாரு, அவங்க கிட்ட இருந்து முக்கியமான 5 நிகழ்வுகள் என்னங்கிறத இந்த வீடியோல பாக்குறோம். இதை தவிர மிக மிக முக்கியமான லேட்டஸ்ட் செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னா, அந்த அல் ஃபலா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற மெடிக்கல் யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜில் இருந்து 15 டாக்டர்கள் மேல சந்தேகம் இருப்பதாக அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தலைமறைவாகி இருக்காங்கன்னு எங்கேயும் ஓட முடியாது. எந்த இஸ்லாமிய நாட்டிலுமே அவங்களுக்கு தஞ்சம் கொடுக்க மாட்டாங்க. பாகிஸ்தானுக்கெல்லாம் அப்படிலாம் ஓடி போயிட முடியாது, பங்களாதேஷுக்கு ஓடி போயிட முடியாது. எல்லா பார்டர் எல்லாமே டைட் ஷெட் இது வந்து கார்டன் பண்ணி வச்சிருக்காங்கன்றது தெரியுது. வேற இஸ்லாமிய நாட்டுக்கு அவங்க ஓடி போக முடியாது, எப்படியாவது கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க. இப்ப நம்ம இந்த வீடியோல முக்கியமா எதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, நம்மளுடைய ஏஜென்சிஸ் சொல்லக்கூடிய போலீஸா இருக்கட்டும், உளவுத்துறையா இருக்கட்டும், RNWா இருக்கட்டும், CIDயா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரொம்ப முனைப்பா செயல்பட்டது நமக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு நமது நாடு காப்பாற்றப்பட்டுள்ளது, மிகப்பெரிய ஒரு கேட்டஸ்ட்ரோப் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரழிவிலிருந்து எப்படி காப்பாற்றப்பட்டதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வந்து எதை பத்தி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த 5 நிகழ்வுகளை நம்ம கையில எடுத்து பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, முதல்ல வந்து இதை நடத்தி அந்த தற்கொலை தனக்குத்தானே செய்து அந்த காரில் இருந்த உபயோகித்து காரை வெடிக்க செய்து பல பேர் இறந்து போனது. கிட்டத்தட்ட 13ல இருந்து 15 பேர் இறந்து போயிருக்காங்க. பல பேர் ரொம்ப மிக மிக காயமடைந்திருக்காங்க. இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. சரி, இப்ப அது யாரு செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த உமர் உல் நபி அப்படிங்கிறவர் தான், அவர் தான் செஞ்சிருக்காரு. இல்லைன்னா உமர் முகமது அப்படின்னு சொல்றாங்க. இவர் 10ஆம் தேதி மாலை 6:52க்கு அந்த ஒரு சிக்னல்ல நிற்கும் போது அந்த கார் வெடித்திருக்கு அப்படிங்கிறது, அதுல இருந்த பொருள்னால அந்த கார் சேதமடைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதனால பல பேர் இறந்து போயிருக்காங்க. அவருமே இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இதுக்கு முன்னாடி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதே காரை அந்த அல் ஃபலா யூனிவர்சிட்டியிலிருந்து இந்த ரெட் ஃபோர்ட் கிட்ட இருக்கிற சிக்னல், அங்க ஒரு கோவில் ஒன்று இருக்கு, சங்கர் கோவில் ஒன்று இருக்கு, கௌரி சங்கர் கோவில் சொல்றாங்க. அந்த கோவில் வரைக்குமான இடத்துல 40 முறை சிசிடிவில அது அந்த கார் தென்பட்டிருக்கு. அதனால அதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க தவிர, ஏன்னா எத்தனையோ கார்கள் போகும் வரும், எதுல எந்த மாதிரி ஆபத்து இருக்கு, ஒளிந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. இந்த இடத்துல அந்த காரை ஐடென்டிஃபை பண்ணிட்டு யாரு என்ன அப்படிங்கறதெல்லாம் செஞ்சாச்சு. இதுக்கு நடுவுல முக்கியமான விஷயம், யாரு இந்த நிகழ்வை நடத்தினாங்களோ அவருடைய வீடு ஜம்மு காஷ்மீர்ல அதே மாதிரி வைத்து தகர்க்கப்பட்டது. இது ஒரு மிக மிக முக்கியமான செய்தி மற்ற பயங்கரவாதிகளுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததை இப்ப எதை பாக்குறோம்னா, 9ஆம் தேதி நவம்பர் அன்று குஜராத் ஏடிஎஸ் சொல்லுவாங்க, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு வந்து யார் யாரெல்லாம் கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து டாக்டர் அகமட் மொஹிதீன் அப்படிங்கிறவர் கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து யாரை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமது சுஹேல் அப்படிங்கிறவரை செஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா மூன்றாவது நபராக ஆசாத் சுலைமான் சைஃப் அப்படிங்கிறவரை கைது செஞ்சிருக்காங்க. இவங்களை கைது செய்து உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க, பல விதமான சோதனைகள் செஞ்ச போது அவங்க கிட்ட இருந்து என்ன எடுக்கப்பட்டுள்ளதுன்னா 2 குளோக் பிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது, ஒன்னு பெரட்டா பிஸ்டல் அப்படிங்கிறது, அதை தவிர 30 லைவ் கார்ட்ரிட்ஜ் எடுத்திருக்காங்க. அதை தவிர 4 லிட்டர் கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லக்கூடியதை எடுத்திருக்காங்க. இந்த விளக்கெண்ணெய் தான் மூலப்பொருளா இருக்கு. ரைசின் என்று சொல்லக்கூடிய ஒரு நச்சு பொருளை உருவாக்கத்திற்கு அதற்கான பல ஆராய்ச்சிகளை செஞ்சுதான் இதே அல்ஃபலா யூனிவர்சிட்டிக்கு இருக்கக்கூடிய லேப்ல இவங்க ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு அந்த ரைசினை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நிறமற்றது, சுவையற்றது, மனமற்றது, வெகு சுலபமாக உணவுப் பொருட்களையோ இல்ல தண்ணீர்லயோ குடிநீர்லயோ அதை கலந்துட்டாங்கனாக்க நிமிஷத்துல வெகு வெகு சீக்கிரத்திலேயே மக்கள் இறந்து போகக்கூடிய ஒரு குணம் கொண்டது அந்த நச்சு பொருள். மிக கொடிய பாய்சன் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து சயனைடு என்ற பாய்சனை விட 100 மடங்கு வீரியம் அதிகமாக உள்ளது அப்படிங்கிற தகவல் எல்லாம் நமக்கு வந்திருக்கு. சரி, இதை தான் மிக மிக முக்கியமான இது. இந்த ரைசினை தயாரிச்சு உணவுப் பொருட்கள்ல கலந்து குடிநீர்ல கலந்து இந்துக்களை முன்னெடுப்பாக இது பார்க்கப்படுகிறது. இது வந்து தடுத்து நிறுத்திருக்கு ஏஜென்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த 10ஆம் தேதி மாலை 6:52க்கு நிகழ்வுக்கு முன்னாடியே இது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஓகே, அதை நம்ம கவனிக்கணும். அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாஸ் மர்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுவும் குறிப்பாக இந்து பக்தர்கள், கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள், அங்கே கோவில்ல கொடுக்கக்கூடிய மகா பிரசாத் என்றக்கூடிய பிரசாதம், அந்த பிரசாதத்துல கலந்துட்டாக்க பல ஆயிரக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட அவங்களுடைய எஸ்டிமேட் என்ன, ஒரு இன்சிடென்ட்ல மட்டும் 50,000க்கும் அதிகமானோர் அதில் இறக்கக்கூடும் அப்படிங்கிறது. இன்னொரு தரவு சொல்றது 2.5 லட்சம் பேர் இறக்க வைப்பதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பின்னாடி பார்க்கலாம். இது மாதிரி நடந்திருக்கு. இது ஒரு மிக மிக முக்கியமான இது. அடுத்த நிகழ்வு என்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா 10ஆம் தேதி நவம்பர் அன்னைக்கு நடந்திருக்கு. அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் போலீஸும் உத்தரப்பிரதேஷ் போலீஸும் ஜாயிண்ட் ஆபரேஷன்ல கோஆர்டினேட் பண்ணி செஞ்சிருக்காங்க. இதற்கு ஆதாரமா அமைந்திருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் ஆபீசர், IPS officer. உடனே நம்ம எல்லாருக்குமே இங்க IPS ஆபீசர்னு சொன்னா இங்க பல விதமான வெளிப்பாடுகளை கொண்டு வரக்கூடிய திரு அண்ணாமலை IPS அவர்கள் ஞாபகம் வரும். அவரும் அந்த மாதிரி ஒரு உன்னதமான மக்களுக்கு, மனித இனத்திற்கே ஒரு மிக மிக அரிய செயலை செஞ்சிருக்காரு. அவர் பெயர் என்ன அப்படின்னா டாக்டர் GV Sandeep சக்கரவர்த்திங்கிறவர். இவர் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு, மெடிக்கல் டாக்டர் கிடையாது, மற்றபடி ரிசர்ச் செஞ்சு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு சின்ன கம்பாரிசன், இந்த டாக்டர் மருத்துவம் அல்லாத டாக்டர் மக்களின் உயிரை காப்பாத்திருக்காரு. ஆனா மற்ற டாக்டர்கள் இந்த டெல்லி நிகழ்வுல, துன்பமான நிகழ்வுல, மிக மிக கொடூரமான செயல்ல ஈடுபட்டவங்க எல்லாமே மருத்துவ டாக்டர்கள். இவங்க வந்து உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டர்கள், ஆனா அவங்க உயிரை எடுத்திருக்காங்க. வேற இந்த டாக்டர் வந்து லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தான் தீர்த்து வைக்க வேண்டிய, அவர் உயிரை காப்பாத்திருக்காருங்கிறத நமக்கு தெரியுது. GV Sandeep சக்கரவர்த்திக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் மிக மிக ஒரு அரிய செயலாற்றிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க, ஒரு போஸ்டர் ஒட்டுறதை வந்து, அதாவது JEM அப்படின்னு சொல்லக்கூடிய முகமதுங்கிறது ஒரு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத குழு, அதை சார்ந்த சில நபர்கள் காஷ்மீர்ல ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல வந்து ஏதோ சில விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. எதேச்சியா சிசிடிவியை பார்க்கும்போது இவர் அதை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கண்டுபிடிப்பு மூலமாக அதை ஃபர்தரா அனலைஸ் பண்ணி இது இதுல ஏதோ சந்தேகம் இருக்கு, இதை ஃபர்தரா ப்ரோப் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக அவசர அவசரமா அதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, ஜம்மு காஷ்மீர் போலீஸ் மூலமாக டாக்டர் அடில் அகமது ரத்தார் அப்படிங்கிறவரை பிடிச்சிருக்காங்க. அவரை பிடிச்ச உடனே என்ன பண்ணிருக்காங்க, தரவா எல்லாத்தையும் செக்அப் பண்ணதுல அவருடைய ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய லாக்கர்ல AK-47 ரைபிளும் மற்ற வெடிபொருள் மருந்துகளும் அதெல்லாமும் அதுல அந்த லாக்கர்ல இருந்துக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கு. உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க, அவர் விசாரணை எல்லாம் செஞ்சிருக்காங்க. அவர் பல தகவல்களை வந்து கொட்டியிருக்காரு. விசாரணை செய்ய வேண்டிய முறையில விசாரணை செய்த போது எல்லாத்தையும் அவர் கொட்டிட்டாரு. அவர் கொட்டின உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே அவரை கூட்டிட்டு வந்து இது பண்ணி பார்த்திருக்காங்க. எங்கெங்கெல்லாம் போகுது, ஹாஸ்பிட்டல் லாக்கர்லாம் தரவை செக் பண்ணிருக்காங்க. அந்த விஷயத்தை பத்தி யோசிக்கும் போது நமக்கு பர்சனலா என்னுடைய பர்சனல் தனிப்பட்ட இது என்ன தோணுது அப்படின்னாக்க, இந்த மாதிரி ஒருத்தர் லாக்கருக்குள்ள ஒரு AK-47 அளவுக்கான ஒரு ரைஃபிளை கொண்டு போய் ஸ்டோர் பண்றாரு, வெடிபொருள்களை ஸ்டோர் பண்றாரு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஸ்டாஃப் இல்ல மத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் எல்லாரும் இல்ல, அவங்களுடைய கவனத்திற்கு வராமல் எப்படி அதை கொண்டு போய் அங்க வச்சிருக்க முடியுங்கிறது. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே ஒரு கூட்டு களவாணி திட்டமாகத்தான் செஞ்சிருக்காங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஓகே, அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த சந்தேகம் நம்ம மனசுல இருக்கத்தான் இருக்கணும். எப்படி இவரால் அந்த மாதிரி செய்ய முடிஞ்சது, கொண்டு போயிருக்காங்க. ஆக மொத்தம் லாஜிஸ்டிக் சப்போர்ட் கண்டிப்பா இருந்திருக்கிறதுங்கிற பாக்குறோம். இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, இதுக்கப்புறமா வந்து ஏகப்பட்ட எக்ஸ்ப்ளோசிவ் சொல்லக்கூடிய வெடிபொருள்கள் மருந்து இல்லாம அங்க எடுத்திருக்காங்க. அங்க எடுக்கிறது மட்டும் அல்லாம அவருடைய கான்டாக்ட்ல அவரை வந்து விசாரணை செய்ததுல வந்து அவர் இன்னொரு டாக்டர் கிட்ட ஃபரீதாபாத் அப்படிங்கிற இடத்துல, அது வந்து ஹரியானால இருக்கு, அந்த இடத்துல ஒரு டாக்டர் கிட்ட பல விதமான மருந்து பொருட்கள் வெடிப்பொருள்களை கொடுத்து வச்சிருக்காரு. அவரும் அந்த லாக்கர்லாம் போய் உடனே அதை இல்லாம சோதனை செஞ்சு அதை இல்லாம கைப்பற்றி இருக்காங்க போலீஸ். ஸோ இந்த இடத்துலதான் யூபி போலீஸும் சரி, ஹரியானா போலீஸும் சரி, இல்ல ஜம்மு காஷ்மீர் போலீஸும் சரி, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு கோஆர்டினேட்டட் மூவ்மெண்ட்ல இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கதான் நான் திருப்பியும் ஒரு தரம் மீண்டும் உங்களுக்கு நிறைவு ஊட்டுகிறேன். இந்த ஏஜென்சிஸ் மட்டும் இந்த மாதிரி கண்டுபிடிக்கலன்னா இந்த அழிவு ஒரு கேட்டாஸ்ட்ரோபிக், that is இன்னும் மிகப்பெரிய பேரழிவாக நிகழ்ந்திருக்க கூடும். அது தவிர்க்கப்பட்டுள்ளதுங்கிறதுல நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடைவதோடு இல்லாம ஏஜென்சிகளுக்கு நமது பாராட்டை தெரிவிக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜிவி சந்தீப் சக்கரவர்த்திக்கு பாராட்டுக்களை நம்ம தெரிவிச்சே ஆகணும். சரி, இதுக்கு அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இதை எந்த மாதிரி ஒரு திட்டங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நல்லா கவனிங்க. இந்த வெடிபொருள்கள், இந்த ஆயுதங்கள், இந்த அம்யூனிஷன் சொல்லக்கூடியது, இவை எல்லாமே ஒரு மாஸ்க்ல தான் ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இதே வந்து ஒரு மாஸ்க் அல்லாம, அதாவது மசூதியில் ஒளித்து வைக்கப்படாமல் வேற ஏதாவது ஒரு கோவில்லையோ இல்ல ஒரு சமுதாய கூடம், அதாவது நான் சொல்றது இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களான இந்து சமுதாய கூடங்களையோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த மாதிரி பிரவச்சனங்கள்லாம் நடக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒளித்து வைக்கப்பட்டிருந்தால் உலகமே கதறி இந்தியாவை கூறு போட்டிருக்கோம். அதை தவிர இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் இந்நேரம் ஒரு பெரிய போராட்டத்தை கையில எடுத்து இந்த க்ஷணம் மத்தியில் இருக்கிற ஆட்சி அகற்றப்படவே வேண்டும், நீங்க ராஜினாமா செய்ய வேண்டும் மிகப்பெரிய நாடையே கொளுத்தி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட இதே அப்போசிஷன் பார்ட்டியா இருக்கட்டும், இதே வெளிநாட்டு பல ஊடகங்களோ இல்ல செய்தி நிறுவனங்களோ மற்ற ஏஜென்சிகளோ வாய் மூடி மௌனிகளா இருக்காங்க. எந்த விதமான ஒப்பீனியன் சொல்ல, வெறும் நியூஸாக மட்டும்தான் அதை போடுறாங்களே தவிர அதற்கான வருத்தமோ அதற்கான ஒரு கண்டிப்போ அதற்கான ஒரு கண்டனமோ எதுவுமே தெரிவிக்கல. அப்போசிஷன் பார்ட்டிஸ் கூட அப்படித்தான் இருக்காங்க. அதை வந்து ஒரு செய்தியாகத்தான் பார்க்கிறாங்களே தவிர இது ஒரு மிக மிக கண்டனத்துக்குரிய செயல் அப்படின்னு யாருமே கண்டனம் தெரிவிக்கல, யாரையும் கண்டனம் தெரிவிக்கல. அந்த மாதிரிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்ததாக ஒரு மூன்றாவதாக நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஜம்மு காஷ்மீர் போலீஸும் மற்ற ஹரியானா போலீஸும் கண்டுபிடித்த ஒரு நிகழ்வு. அது என்னன்னா டாக்டர் முசமில் கனை அப்படிங்கிறவர். இந்த முசமில் கனை கிட்ட தான் மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன, 360 கிலோ அமோனியம் நைட்ரேட் அப்படிங்கிற பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அமோனியம் நைட்ரேட்டை வச்சுதான் பலவிதமான பொருட்கள் செய்யப்படும், ஓகே, தயாரிக்கப்படும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல நான் குறிப்பா ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீடியோலையும் சில சொற்கள் வந்து மியூட் பண்ணப்படுகிறது. இந்த சொற்கள் நீங்க உடனே வந்து எல்லாரும் பதிவு பண்றாங்க. நான் பல வீடியோல முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது வந்து யூடியூபினுடைய கைட்லைன்ஸ். அவங்களுக்கு வந்து சில சொற்கள் நான் ஓப்பனா சொல்ல முடியும், சில சொற்கள் நான் ஓப்பனா சொல்ல முடியாது. இது நான் கொஞ்சம் கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இப்ப இந்த மூன்றாவது இதுல நான் சொன்ன மாதிரி டாக்டர் முசமில் கனே என்ன பண்ணிருக்காருன்னா, 360 கிலோ அவரிடமிருந்தே, அவருடைய ஸ்டோரேஜ் எங்க வச்சிருந்தாரோ அங்க இருந்தே கிட்டத்தட்ட 360 கிலோ அமோனியம் நைட்ரேட் என்ற வெடிபொருள் தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள் கைப்பற்றப்பட்டது. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா 2900 கிலோ, அப்ப மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா 3260 கிலோ, 3260 கிலோ அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடிய கொடூரமான தாக்குதலுக்கு நடத்தக்கூடிய அளவுக்கான பொருட்கள் அவர். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த புல்வாமா அப்படிங்கிற இடத்துல நடந்த தாக்குதல்ல வெறும் 80 கிலோ தான் உபயோகிக்கப்பட்டது. அதுலயே எவ்வளவு பெரிய சேதங்கள் அடைஞ்சது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த 80 கிலோ எங்க இருக்கு, இங்க 3260 கிலோ எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துலதான் நான் மீண்டும் சொல்றேன், நம்மளுடைய ஏஜென்சிகளை இதை கண்டுபிடிச்சு பல மிகப்பெரிய ஒரு பேரழிவை தடுத்திருக்காங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பெருமைப்படணும், பாராட்டுப்படணும், நிம்மதி பெருமூச்சும் விடணும். நம்ம சும்மா ஏன் செய்யல ஏன் செய்யலன்னு கேள்வியை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு, இந்த மாதிரி நடந்திருந்தா அது நம்ம தவிர்க்கப்பட்டிருக்கே, நம்மளுடைய ஏஜென்சி நமக்கு உதவி செஞ்சிருக்காங்களே. உடனே சில பேர் சொல்லலாம், சார் அவங்களுடைய டியூட்டி அதானே, அதை செய்யறதை விட்டுட்டு வேற என்ன அவங்களுக்கு வேலை, அதுக்கு என்ன பாராட்டு தெரிவிக்கிறது? அப்படி கிடையாது. சாதாரணமா ஒண்ணும் இல்ல, ஒரு பஸ் ஸ்டாப்ல ஒரு போர்டு வச்சிட்ட உடனே மகளிர் பேருந்து நிலையம்னு போடுறதுக்கே வெற்றி விழாலாம் 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி பாராட்டு விழா நடத்துற கூட்டம் நம்ம. அதனால இவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட். ஆனா திருப்பியும் சொல்றேன், நமது ராணுவ படையோ எந்த பாதுகாப்பு படைகளோ நம்ம கிட்ட இருந்து பாராட்டு வர்றதும் அதுக்காகத்தான் அவங்க வேலை செய்யறாங்கிறது கிடையாது, அவங்களுடைய கடமை உணர்ச்சியால செய்யறாங்கிறது நம்பர் 1. நம்ம அவங்கள வந்து பாராட்டவில்லாட்டாலும் நம்ம அட்லீஸ்ட் தூற்றுதல் இல்லாமலாக இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல பல அரசியல்வாதிகள் வந்து கண்டபடி பேசுறாங்க பாரு நம்ம பாதுகாப்பு படையினரை பத்தி. அவங்களே என்னமோ இந்த நிகழ்வுகளெல்லாம் நான் வேண்டுமென்றே நினைச்சு செஞ்சதா மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க மட்டும் எல்லையிலேயோ மற்ற இடத்துலயோ பாதுகாப்பு, இந்த மற்ற ஏஜென்சி, நான் சொல்றது ராணுவம் மட்டும் அல்ல, டிஃபென்ஸ் போர்சஸ் மட்டும் அல்ல, மற்ற எந்த ஏஜென்சியுமே நமக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா நம்மளால நிச்சயமா நம்ம நிம்மதியா தூங்க முடியாது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் மாதிரி சொல்றேன் நான். என்னன்னா, எந்நேரமும் எப்ப இருக்கக்கூடிய அரபு நாடுகள், மத்திய கிழக்கு நாடு, மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸ், எந்நேரமும் யாரு வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள், அப்புறம் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ், அமெரிக்கா எந்த இடத்துல எப்படி போடுன்னு தெரியாது, எந்த இடத்துல எந்த மாதிரி போரை உருவாக்காங்கன்னு தெரியாதுன்னு ஒரு நிலைப்பாடு. இவை எல்லாத்துக்கும் நடுவுல அமைதியாக இருக்க, இது நிகழ்ந்தது வந்து கிட்டத்தட்ட 11 வருஷத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கும்போது நமது பாரத நாட்டுல அமைதியாக சந்தோஷமாக எல்லாமே ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதாவது கம்பேரிட்டிவ் சேஸ் அதுலயுமே உன்னதமான வாழ்க்கை தான் வாழணும். நம்ம இந்த நாட்டுக்கு மிக்க மிக்க நன்றி அப்படின்னு சொல்லித்தான் நம்ம இது செய்யணும். சரி, அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த 2900 கிலோ வெடிபொருள்கள் இருந்தது இல்லைங்களா, அந்த அதாவது செய்வதற்கான ரசாயன பொருட்கள், ஓகே, அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே அதெல்லாம் கண்டுபிடிருக்கு. அதோட சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கேரம் கார்க் ரைபிள், அதுக்கப்புறம் 2 ஆட்டோமேட்டிக் பிஸ்டல்ஸ், அதுக்கப்புறம் 84 லைவ் கார்ட்ரிஜஸ், 20 டைமர், அதற்கு சார்ந்த பேட்டரி, இதெல்லாம் கண்டுபிடிச்சு ரெக்கவர் பண்ணி தடுத்திருக்காங்க. பேரழிவு நிகழ்வதை தடுத்திருக்காங்க. திருப்பி ஒரே ஒரு கம்பேரிசன் பண்ணி பாருங்க, 80 கிலோ தான் புல்வாமால அட்டாக்ல யூஸ் பண்ணாங்க. ஆனா இங்க பிடிபட்டு இருக்கிறது 3260 கிலோ. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறமா திருப்பி இங்கேயும் நம்ம என்ன பார்க்கணும்னா, இவ்வளவு ஆர்ம்ஸ் நம்ம, அதுவும் எல்லாமே இந்த உயர்தர வெப்பன்ஸ் அப்படின்னு, சொபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் சொல்லக்கூடிய வகையில இது எல்லாமே யாரோ சிலருடைய பேக்கிங், பின்புலத்துல ஒரு மிகப்பெரிய ஆதரவும் இல்லாம சப்போர்ட்டும் இல்லாம எப்படி நடக்கும் அப்படின் போதுதான் நம்மளுடைய சந்தேகங்கள் வலுப்படுகிறது. அதே சமயத்துல கண்டுபிடிச்சதற்காக நம்மளுடைய ஏஜென்சிகளை பாராட்ட தோணுது. சரி, இது ஒண்ணு. அதுக்கு அடுத்ததை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பொருள்களை வச்சுதான் அவங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது இந்த இடத்துலதான் சொல்றாங்க, ஏஜென்சி வெளியில இட்டிருக்காங்க, வெளியில வந்திருக்கு, நியூஸ் எல்லாமே வந்திருக்கு, அதற்கான ஆதாரம் சோர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்றேன் நான். இந்த இடத்துலதான் 2.5 லட்சம் மக்களை கொலை செய்வதற்கான திட்டம் தீட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த 2.5 லட்சம் மக்கள் அவங்க சொல்லும் போதே அதே ஏஜென்சிஸே பத்திரிகை செய்தியில வரும்போது கிட்டத்தட்ட 50% மால்டீவ்ஸினுடைய மக்கள் தொகைக்கு சரிசமமானதுங்கிறாங்க. அதுக்காக நான் உடனே மால்டீவ்ஸ்ல போய் 2.5 லட்சம் பேரை இது பண்ணணும், இறக்க வைக்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு கம்பேரிசன், 2.5 லட்சம் மக்கள் இந்த இறந்து போகக்கூடும், அது வந்து 50% மக்கள் தொகை மால்டீவ்ஸினுடையது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எப்பேற்பட்ட பேரழிவு, 2.5 லட்சம் மக்கள் என்ன 50,000 முதல்ல சொன்ன அந்த மாதிரி ஆயிருக்கு. மிகப்பெரிய கல இருக்கும் இந்தியாக்குள்ள. அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அதைத்தான் செய்யறதுக்கான பல முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க. சரி, இது வந்து மூன்றாவது நிகழ்வா நம்ம பார்க்கிறோம். நான்காவது நிகழ்வு இன்னொரு மிக மிக முக்கியமான நிகழ்வு. இதுல 5 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் போலீஸ் வந்து அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. யார் யாருன்னு சொல்றோம். அரிஃப் நிசார் தார் அப்படிங்கிறவர், அதுக்கு அடுத்தது யாசிர் உல் அஷ்ரப் அப்படிங்கிறவர், அதுக்கு அடுத்தது மூன்றாவது நபர் மக்சூத் அகமது தார் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறமா மௌல்வி இர்ஃபான் அகமது அப்படிங்கிறவர். இந்த மௌல்வியை பத்தி ஜமீர் அகமது அகங்கர் அப்படிங்கிறவர். இப்ப பாருங்க, ஒரு மௌல்வி அப்படின்னா மதத்தை பற்றி பரப்புரை செய்யும், ரிலீஜியஸ் பிரீச்சர். ஆனா யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரி ஒரு இதை வந்து உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சார் மதம் எல்லாருமே அப்படியா அப்படின்னாக்க, என்னை பொறுத்த வரைக்கும் அதுல ஈடுபட்டவங்க எல்லாருமே அதுல இருக்காங்களே அப்படிங்கிறது தான் பார்க்கணுமே தவிர நம்ம முக்கிய, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சோ இந்த கம்பேரிசனை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, யாராவது செஞ்சிருக்காங்களா? ஏன் அப்படின்னா அதுதான், அதாவது என்ன அப்படின்னா மனிதனுடைய உயிர் மேன்மையானது, கடவுள் படைப்பு. அவங்க அதுல அப்படி கிடையாது. மனிதனுடைய உயிர் மதிப்பற்றது, மதம் தான் மதிப்பானது அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரிலாம் ஈடுபடுறாங்க. சரி, இவங்களையும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தான் கைது செய்து எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. இவங்களை பத்தின தகவல் வரும்போது என்ன மாதிரி தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னா, நாடு விட்டு நாடு பரப்பக்கூடிய பயங்கரவாத செயல்கள்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதுல குறிப்பா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 2 முக்கியமான அமைப்புல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஒண்ணு வந்து JEM, Jaish. இரண்டாவதா இருக்கிறது வந்து அன்சார் கசாவத் உல் ஹிந்த் அப்படிங்கிறது, AGUH அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு அமைப்புல இவங்க சேர்ந்து இந்தியால இருக்கிறவங்க பாகிஸ்தான்ல இருக்கிற அமைப்புகளோட அந்த குழுக்களோட சேர்ந்து இந்தியாவில அவங்களுடைய ஐடியாலஜி, அவங்களுடைய பிலாசபியான இந்த பயங்கரவாத தாக்குதல், பயங்கரவாதத்தை விரிவுபடுத்துவது, நாட்டை சீர்குலைப்பது, இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதுல முழுமையாக ஈடுபட்டிருக்கார்கள் அப்படிங்கிற தரவுகள் எல்லாம் அவங்களுடைய கம்யூனிகேஷன் மற்றும் இது பேம்ப்ளெட்ஸ், புக்ஸ், ரேடிகலைசேஷன் இதுல எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது முக்கியமான குறிக்கோள் இவங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த பயங்கரவாத கொள்கையை பரப்பணும் இந்தியால. பயங்கரவாதம் தான் மிக மிக முக்கியமானது, அதன் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பரப்புரையை கையில எடுத்து அப்பாவி மக்களை அதுல ஈடுபட வச்சு இந்தியாவை சீர்குலைப்பது தான் இவங்களுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோளா அமைந்திருக்கு. கடைசியா நம்ம இதுல எதை பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு பெண்மணியை பற்றியது. அவங்களும் டாக்டர் தான், டாக்டர் ஷஹீனா ஷாஹித் அப்படிங்கிற. இந்த 9ஆம் தேதிக்கு அப்புறமா நடந்த 4 நிகழ்வுகள் எல்லாமே 10ஆம் தேதி நவம்பர் அன்று நடத்தப்பட்டுள்ளது. இது எல்லாமே சைமல்டேனியஸா ஏஜென்சிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்குள்ள அந்த துர்நிகழ்வு ஆன கௌரி சங்கர் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல 20 மீட்டர் தான் அந்த கோவில். அதை பத்தி ஒரு தனி தகவல் இருக்கு, நான் அதை உங்களுக்கு சொல்றேன். நான் ரொம்ப சீரியஸான தகவல் தான் அது, அதை சொல்றேன் நான். அந்த இடத்துல ஒரு சிக்னல்ல வந்து ரெட் போர்ட் செங்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல அந்த கார் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறி பல பேர், 13 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்கு. இந்த ஷஹீனா சாஹித் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து என்னன்னா திருப்பியும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தான். ஏன்னா அங்க விசாரணை நடத்த போது அவங்களுடைய கனெக்ஷன் அப்படியே இந்த லேடி டாக்டர் கிட்ட வந்து முடிஞ்சிருக்கு. உடனே ஹரியானா போலீஸ் வந்து அவங்கள கொண்டு கண்டுபிடிச்சு பல விதமான தகவல்கள்லாம் சேகரிச்சிருக்காங்க, விசாரணை எல்லாம் நடத்திருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, சொல்லிருந்தாங்க அப்படின்னாக்க ஓப்பனா சொல்றாங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷே இ முகமதுனுடைய மகளிர் அணிக்கு நான் தலைமை, எனக்கு என்ன இடப்பட்டுள்ள கட்டளை என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மகளிர்களை இந்த குழுவுல சேர்க்கணும், இந்த அமைப்புல சேர்த்து அவங்கள பயங்கரவாதத்துல ஈடுபட வைக்கணும். அதை தவிர மற்ற பல விதமான முன்னெடுப்புகளை அந்த லேடிஸை செய்ய வைக்கணும். எந்த மாதிரி சில சமயம் தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க, ஹனி டிராப் அப்படிங்கிற இதுல கூட இவங்களை ஈடுபடுத்த வைக்க கூடும். அந்த மாதிரி செய்யும் போது என்ன, ராணுவ ரகசியங்கள், நாட்டின் பாதுகாப்பு ரகசியங்கள் இந்த ஹனி டிராப் மூலமாக வெளிப்பட்டு அதை வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த பயங்கரவாத இயக்கங்களுக்கு இவங்க கொடுக்க முடியும். இந்த மாதிரி பலவிதமான முன்னெடுப்புகளுக்காக இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவங்களும் அதை ஒப்புத்துக்கிட்டு இவங்க வந்து ஒரு மெடிக்கல் டாக்டர், ஒரு பெண்மணி இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து அதுவும் தாய் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த ஸ்தானம். அவங்க எப்படி மக்களை கொலை செய்யணுங்கிற ஒரு வெறி எப்படி வரும் அப்படிங்கிறது என்னால கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா அதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. சரி, இதை தவிர என்னன்னா இது மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட சோதனை எல்லாம் செய்யும் போது AK-47 rifle வந்து இவங்களுடைய வண்டியில இருக்கிறது எடுத்திருக்காங்க. நினைச்சு பாருங்க, ஒரு பெண்மணி சாதாரணமா வந்து ஒரு சாதாரண ஒரு குச்சியை எடுத்து அடிக்கிறதுக்கு கூட தயங்குவாங்க. அந்த மதர்லி அஃபெக்ஷன், அந்த மதர்லி ஃபீலிங்ஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலா. ஆனா இந்த பெண்மணி கிட்ட AK-47 இருக்கு. அப்படி என்ன பெரிய போராளி, யாருக்கு எதிராக போராடுறாங்க? தான் பிறந்த நாடான இந்தியா, அந்த நாட்டுக்கு எதிராகவே நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதத்தை எடுத்து உங்கள் கூட பிறந்த இந்த நாட்டு மக்கள் மேலேயே நீங்க தாக்குதல் நடத்துவீங்களா அப்படின்னு பெரிய கேள்வி. இந்த மாதிரி வரும்போது என்னால ஒரு சின்ன சரித்திர நிகழ்வுகளை மறக்காம இருக்க முடியல. உங்க கூட என்ன ஷேர் பண்ணணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல வேலு நாச்சியார் இருந்திருக்காங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல ஜான்சி ராணி லட்சுமி பாய் இருந்தாங்க. அதை தவிர அகில்யாபாய் ஹோல்கர், இவங்கெல்லாம் மிகப்பெரிய பெண்மணிகள், போராளிகள், ஆங்கிலேயர்களையும் முகலாயர்களையும் எதிர்த்து போராடினவங்க இவங்க. அப்படி போராடும் போது அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னாக்க, எதிரியை எதிர்த்து போராடினாங்க. தைரியமா வெளிப்படையா வாள் ஏந்தி போராடினாங்க, வீர மங்கைகளாக திகழ்ந்தார். ஆனா இங்க இவங்க என்ன செய்யறாங்கன்னா தகுடுத்தம் பண்றாங்க, நாட்டுக்கு எதிரான சதி திட்டத்துல. எந்த மாதிரி பெண்மணிகளை நம்ம நாடு இருந்திருக்கு, எந்த மாதிரி பெண்மணிகள் இப்ப உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, கடைசியா என்ன சொல்ல வராங்க, இவங்க எல்லாருமே வந்து மதம் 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 அதை மட்டுமே உற்று நோக்கி அதற்கான முனைப்புகளை மட்டுமே இறங்கி இந்த மாதிரி தகாத செயல்களையும் மனித குலத்துக்கு பேர் அழிவு நடப்பதாகும், தன்னோட கூடவே இருக்கவங்களையே எதிராக, அவங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க, அவங்களுடைய உயிரையே எடுப்பதற்காகவும் நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காங்க. சரி, இந்த இடத்துல உடனே என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் வந்து கருத்து பதிவு போட்டாங்க, எக்ஸ் தளத்திலையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி. அதுல குறிப்பா ஒன்னு ரெண்டு மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சில பேர் வந்து சார் எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது, இஸ்லாமியர்கள்ல நல்ல இஸ்லாமியர்களும் இருக்காங்க, கெட்ட இஸ்லாமியர்களும் இருக்காங்க, கெட்ட இஸ்லாமியர்கள் தான் இதை செய்யறாங்க, நல்ல இஸ்லாமியர்கள் இதை செய்வதில்லை அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேள்விதான், அந்த நல்ல இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே அவங்க வந்து 50% நல்லவங்களோ இல்ல 80% நல்லவங்களோ இல்ல 100% நல்லவர்களோ, எல்லாருக்கிட்டையும் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நீங்க இவங்களை கண்டனம் தெரிவிக்கல? ஏன் நீங்க உங்களுடைய மதத்திலிருந்து இவங்களை ஒதுக்கல? இஸ்லாத்துல இந்த மாதிரி கிடையாது, பயங்கரவாதம் இஸ்லாமில் மறுக்கப்பட்டுள்ளது, நாங்க அதை மறுக்கிறோம், இவங்களை எங்களுடைய மதத்துல நாங்க சேர்ப்ப இருப்பதற்கு நாங்க அவமானப்படுகிறோம், எங்க மதத்திலிருந்து இவங்களை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றது கிடையாது, கண்டனம் தெரிவிப்பு கிடையாது. இவங்களுக்கு வந்து நீங்க உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத செயல்களை இவங்க ஈடுபட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு உரிய விசாரணையை நடத்தி தண்டனை கொடுங்கள்னு யாரும் சொன்னது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கண்டனம் கிடையாது, தண்டனை கொடுங்கன்னு சொல்றது கிடையாது, வாயை மூடிக்கிட்டு சும்மா அப்படியே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதோட இல்லாம சரி, இது சாதாரண மக்கள், இஸ்லாமிய சாதாரண மக்கள்ல இருந்து மிகப்பெரிய மதம் சார்ந்த லீடர்ஸ், பிரச்சாரகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் யாருமே இத பத்தி ஒரு வார்த்தை கண்டனம் தெரிவிக்க ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு துன்பமான நிகழ்வு, ஒரு பயங்கரவாத நிகழ்வு நடந்திருக்குன்னா அதை உடனடியாக நீங்க கண்டிக்கவில்லை, கண்டனம் தெரிவிக்கவில்லைன்னா எந்த விதத்துல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? அதே உத்தரப்பிரதேசத்துல ஒரு கேங்ஸ்டர் இருந்தார், ஹிந்து. அந்த கேங்ஸ்டரை வந்து அவங்க அந்த அவருடைய அம்மா வந்து யோகிக்கு கடிதம் போட்டாங்க, இவர் வாழ்வதற்கு தகுதியற்றவர், மனித குலத்திற்கு பேர் அழிவாக உண்டாக்கக்கூடியவர், அவரை தண்டனை கொடுத்து தூக்கிலிடுவதற்கு கூட நான் சம்மதம் தெரிவிக்கிறேன்னு சொன்னோம். அந்த மாதிரி நம்ம ஆனா எதை பார்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு நேர்மாறா பார்க்கிறோம். யாரை ஆதரிக்கிறாங்க, யாரை சப்போர்ட் பண்றாங்க, மறைமுகமாகவா நேர்மறையாகவா, எப்படி என்ன பண்றீங்க, அப்புறம் எப்படி உங்க மேல நம்பிக்கை வரும்? அதுக்கு தான் வந்து ஃபரூக் அப்துல்லா, முன்னாள் காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லாவோட அப்பா, அவர் என்ன கேட்கிறாரு, ட்விட்டர்ல பதிவிடுறாரு, எத்தனை முறை நாங்கள் உங்களுக்கு நிரூபிக்க வேண்டும்? என்னத்தை நிரூபிக்க போறீங்க? நாங்களும் இந்தியர்கள் தான், நாங்கள் வந்து அமைதியை விரும்புவார்கள், நாங்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடவில்லை, இப்படி நாங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறார். எப்ப சொன்னீங்க? ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாவது இருந்திருக்கும், அதை ஒரு ஆறுதலாவது இருந்திருக்கும். சந்தோஷத்தை விடுங்க, ஆமாப்பா இவருங்க இந்த மாதிரி இந்த மதத்தை சார்ந்தவங்க செஞ்சுட்டாங்க, அதனால இவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஒரு ஆறுதலா இருக்குப்பா, அதுல இருக்காங்க சில பேர் அதை உணர்றாங்க, அந்த உணர்வே வரமாட்டேங்குதே. ஆனா பதிவு மட்டும் போடுறீங்க, நாங்க எப்படி எத்தனை தரம் நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் போட்டாங்களா. அர்ஃபா கானும் நான் அடிக்கடி சொல்றவங்க, ஏன்னா அவங்களை அடிக்கடி நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், அவங்களுடைய இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க, அப்படியே எனக்கு வந்து அவ்வளவு கோவம் வந்தது. சோல்ஜர்ஸ் இன் ஒயிட் யூனிஃபார்ம்ன்றாங்க.
என்ன படை வீரர்களா இந்தியாவுக்கு எதிரா? வெள்ளை யூனிஃபார்ம் டாக்டர்கள் அவங்க. அந்த வெள்ளை யூனிஃபார்ம் போட்ட போராளிகள், சோல்ஜர்ஸ் அப்படிங்கிற யாருக்கு எதிரான சோல்ஜர்ஸ், யாருக்கு ஆதரவான சோல்ஜர்ஸ் இவங்க? எந்த மாதிரி பதிவெல்லாம் போடுறாங்க. இதனாலதான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இந்த நாட்டுல நம்மளுடைய ஏஜென்சி தான் நம்மளை காப்பாத்திட்டு வருது. பாதுகாப்பு படையினர் எல்லையில பாதுகாத்து, உள்நாட்டுக்குள்ள பலவிதமான ஆர்என்ஏடபிள்யூல இருந்து, சிபிஐல இருந்து, சிஐடில இருந்து, பலவிதமான போலீஸ்ல இருந்து தயவு செஞ்சு அவங்களுக்கு நம்மால முடிஞ்ச ஆதரவை கொடுக்கணும். அந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவை கொடுக்கணும். அவங்கள அனாவசியமா மட்டம் தட்டி பேசுறதோ, அவங்கள தரக்குறைவா விமர்சனம் செய்வதோ தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. எப்பேற்பட்ட ஒரு ஆபத்துல இருந்து இந்த நாடு காப்பாற்றப்பட்டிருக்குங்கிறத திருப்பி திருப்பி உணருங்க. இதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ண வேண்டிய முக்கியமான செய்தி. இதை விட பல செய்திகள் இருக்கு. ஒவ்வொன்னா முக்கியமான செய்திகளாக அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறதுக்காக உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.